அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். களவழி நாற்பது செய்யுள் முப்பத்தி ஐந்து. செவ்வரை சென்னி அரிமானோடு அவ்வரை ஒல்கி உருமிற்கு உடைந்தற்றால் மல்கி கரை கொன்று இழிதரும் காவிரி நாடன் உரைசால் உடம்பிடி மூழ்க அரசொடு அரசு உவா வீழ்ந்த களத்து. கரை கொன்று இழிதரும் காவிரி நாடன் என்றால் சோழவேந்தனை குறிக்கிற வார்த்தை அது. அந்த சோழவேந்தனுடைய போர்க்களத்தில் சோழவேந்தனே எதிர்த்து வர அரசனோடு போர் புரிகிறான். சோழன் எறிந்த வேலானது அந்த எதிர்த்த அரசனுடைய மார்பை பிளந்து அவன் கீழே விழுகிறான். அவன் ஏறி வந்த பட்டத்தை யானையும் சோழ அரசன் கொல்கிறான். யானையும் கீழே விழுகிறது. ஒரே நேரத்திலே எதிர்த்து வந்த எதிரி அரசனும் யானையும் வீழ்வது எப்படி இருக்கிறது என்று சொல்லுகிறார் கவிஞர் என்றால், சிவந்த மலை மீது இடி விழுந்ததனால் மலை சிதறுண்டு போகிற போது அங்கே சிங்கம் ஒன்று இருக்கிறது, அந்த சிங்கமும் சிதறுண்டு கிடக்கிறது என்று அந்த காட்சியை வர்ணிக்கிற செய்யுள் இது. சிவந்த மலை என்றால் அங்கே இரத்த சகதியாக இருப்பதனால் அதை அப்படி சொல்லுகிறார். சிவந்த யானையை மலையோடு ஒப்பிடுகிறார். சிவந்த மலை மீது இடி விழுந்தால் எப்படி மலை சிதறுமோ, அப்படி சிதறுகிற போது மலையில் வாழ்கிற சிங்கமும் சிதறி போகுமோ, அதுபோல் பட்டத்துவானை வீழ்கிறது. வீழ்கிற போதே அதனுடைய அரசனும் அதன் மீதிருந்து கீழே விழுந்து சிதறி கிடக்கிறான் என்று போர்க்களத்திலே சோழனுடைய வெற்றியை குறிக்கிற மற்றொரு செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுள். செவ்வரை சென்னி அரிமானோடு அவ்வரை ஒல்கி உரமிற்கு உருமிற்கு உடைந்தற்றால் மல்கி கரை கொன்று இழிதரும் காவிரி நாடன் உரைசால் உடம்பிடி மூழ்க அரசுடு அரசோடு அரசு உவா வீழ்ந்த களத்து. நன்றி, வணக்கம்.